அனை மார்வாரில் ஆண் குதிரை விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் பார்த்துருக்கிறது jet black, pure jet black. பாருங்கள், நெத்தியில் மட்டும் மேலேருந்து கீழே வரையும் வெள்ளை வந்திருக்கும். உயரம் குழம்புக்கு மேலே அறுபது இன்ச்சு. சுழி பார்த்தீங்கன்னா பதினோரு சுழி பாசிங் சுழி இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆகுங்கிற ஐதீகம் இதுக்கு இருக்குது. அதே பெரிய குதிரைங்களை நாம் பாசிங் சுழி அதிகம் பார்க்க முடியாது, ரேரு தான். இதுக்கு வயசு பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு தான் ஆகுது. ரெண்டு வயசுலேயே ஏர் சவாரி, வண்டி பழக்கம், டான்ஸு எல்லாம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஹைதராபாத்தில் மேக்ஸிமம் எல்லா ரைடிங் பழக்கம், வண்டி பழக்கம் எல்லாம் கற்றுக் கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கு இந்த குட்டியிலேருந்தே அதுங்களுக்கு கற்று கற்றுக் கொடுத்துறதுனால தான் இப்போ இது ரெண்டு வயசில் எல்லா பழக்கமும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போய் குதிரைங்க வாங்க முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்காகத்தான் நம்ம அத்துபாய் வேலூரில் ஒரு அத்து ஃபார்ம் ஆரம்பித்து நிறைய குதிரைங்களை கம்மி ரேட்டில் தரணும், லோ பட்ஜெட்டில் கொடுக்கணுங்கிறதுக்காக கொடுக்குறாரு. அவர் இந்த சின்ன வயசில் செய்கிறாரு. நாமளும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். நானும் சப்போர்ட் பண்ணுவேன், ம தென்காசி அமீர் பாயும் சப்போர்ட் பண்ணுவார். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்காக தான் இந்த சேவையே, மற்றவங்களுக்கு இல்லை, மக்களுக்காக தான் இந்த சேவை. அதே நேரம் நம்ம அந்தியூரில் அவர் ஸ்டால் போட போகிறாரு. ஒரு ஒரு குதிரை ஹைதராபாத்துலேருந்து வந்து இறங்க போகுது அவர் ஃபார்முக்கு. அதில் நொக்கரா பெரிய குதிரைங்க, குட்டிங்க, நல்ல நல்ல குதிரைங்கள்லாம் வருது. வேணுங்கிறவங்க வந்து நீங்கள் அந்தியூரில் கூட பார்த்துக்கலாம். எந்த விதமான குதிரை வேணாலும் அங்கே கிடைக்கும் அவர்கிட்ட. அந்தியூரில் எல்லாம் ஒரு எதிர்பார்ப்போடு காத்துட்ருக்கோம். நம்ம அத்துபாய்க்கிட்ட நிறைய குதிரை இங்கே வரப்போகுது, ஒரு லோடே வரப்போகுது. வாங்க, அங்கே பாருங்கள், வேணுங்கிறத பார்த்து வாங்கிக்கலாம். இந்த ஜெட் பிளாக் அருமையான குதிரை, மார்வார், ரெண்டு பல்லு, கடியில் உதையில, நல்ல குணம் உள்ளது. யாரும் மிஸ் பண்ணாதீங்க, நல்லா இருக்கு. மற்றபடி அவர் ரேட் எதுவும் சொல்லலை. அவர் நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன், ஃபோன் பண்ணி கேளுங்க. போங்க, ஓட்டி பாருங்கள், வண்டி இருக்குது ஓட்டி பாருங்கள், மேலே உட்காந்து ஓட்டி பாருங்கள். நிச்சயமாக இந்த குதிரையை பார்த்தா உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.